Welcome to my channel. பார்த்துட்டு இருக்கிறது காலையில் வாக்கிங். அதாவது பனி கொஞ்சம் இன்றைக்கி அதிகம், அதனால தான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சுங்க. அதாவது காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் வாக்கிங் போனால் உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் கடைபிடிச்சா உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. ஒரு மனிதனின் சராசரி தூங்கும் நேரம் 8 ஹவர்ஸ். நீங்கள் வந்து 1 ஹவர் வந்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி இதுக்கு டைம் ஒதுக்குனீங்கன்னா உங்கள் உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிறா, எந்த நோய் நொடி இல்லாமல் கொஞ்ச நாள் காப்பாற்றிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த சளி காய்ச்சல்லாம் வந்தால் மெடிசன் சாப்பிடுவோம். அதுக்கு ஒரு மருந்து இருக்குதுங்க. சளி வந்தால் இந்த நொச்சி, மொச்சத்தலை இதெல்லாம் கொதிக்க வச்சு முன்னோர்கள் பயன்படுத்துனது. அதே மாதிரி வாக்கிங் போனீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் இதெல்லாம் கண்டிப்பாக கம்மியாகும். இது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேங்க. நான் வாக்கிங் போகிறது எப்போவுமே கடைப்பிடிச்சிருக்கேங்க. இப்போ பனிக்காலனால அதை நிறுத்த மாட்டேங்க, எப்போவுமே நிறுத்த மாட்டேன். ஒரு சிலர் வந்து யூடியூப்பில் நாங்கள் வாக்கிங் போகிறோம், ஜாக்கிங் போகிறோம், ரன்னிங் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் சொல்லிகிட்ருப்பாங்க, வாக்கிங் போகிறக்கு 1 மணி நேரம் டைம் ஒதுக்குறது தப்பு இல்லைங்க. ஆனால் உங்கள் உடம்ப ரொம்ப ஃபிட்டாக வச்சுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி அதாவது 8 ஹவர்லேருந்து 9 ஹவர் வரைக்கும் தூங்கிட்டு காலையில் எழுந்துச்சு வாக்கிங் போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு உடற்பயிற்சி சம்மந்தமான வீடியோ தான். உடல் நிலை நல்லா வச்சுக்கணுங்கிறவங்க இது கடைபிடித்தால் ரொம்ப நல்லது. 1 ஹவர் வாக்கிங் போகிறதுக்கு 10 மாத்திரை சாப்பிட்றதுக்கு சமம். இது வந்து டாக்டர் தான் சொல்கிறாரு. நீங்கள் எந்த ஒரு டாக்டர்கிட்ட போனாலுமே வாக்கிங் போகத்தான் சொல்லுவாங்க. இது ஒரு வாக்கிங் சம்மந்தமான வீடியோ. உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கோன்னா இந்த மாதிரி கடைபிடியுங்கள். அது விட்டு போட்டு கடையில் உட்காந்துட்டு போண்டா வச்சியுமே அது இதுன்னு சாப்பிட்டு வாக்கிங் போனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி வர ஃபுட்டெல்லாம் ஆர்கானிக் ஃபுட்டு. ஓகே, இது ஒரு வாக்கிங் வீடியோ சம்மந்தமான வீடியோ. உடல்நிலை நல்லா வச்சுக்கோன்னா கண்டிப்பாக 1 ஹவர் வாக்கிங் போகிறதுக்கு டைம் கடைபிடியுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.